அனைவருக்கும் வணக்கம். மரணத்தை கண்டு அச்சமா? மரணத்தை கண்டு நமக்கு பயம் ஏன் வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரணம் என்றால் வேறு ஏதோ ஒன்று என்று நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம். மரணம்னா என்ன நினைக்கிறோம்? அது ஒரு ஒரு வித்தியாசமான, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கையை விட தனித்துவமான ஒன்று என்று நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம். மரணம் என்பது, மரணமும் இந்த வாழ்வும் தனித்தனியே கிடையாது. இரண்டும் ஒன்றாகத்தான் பின்னி பிணைந்து இந்த கணத்தில் நடந்து கொண்டே இருக்கின்றது. மரணம் என்பது எப்போதோ நடக்கக்கூடியது, நாளை வருங்காலத்தில் வரக்கூடியது, இப்பொழுது நமக்கு வாழ்க்கை போய் கொண்டிருக்கு, அப்படி கிடையாது. மரணம் என்பது நம்முடைய மூச்சிலேயே இருக்குது. நாம் நம்முடைய உள்மூச்சு நாம் எடுக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நம்முடைய வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கின்றது அர்த்தம். அதே மூச்சினை நாம் வந்து வெளியே விடும்போது பார்த்திங்கன்னா அதுதான் மரணம். மரணம் என்பது வித்தியாசம் வேற ஒன்றும் கிடையாது. மூச்சை ஆழ்ந்து வெளியேற்றும் பொழுது அதுதான் மரணம். இது நமக்கு கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சா தெரியும். இந்த தியான பயிற்சிகள்லாம் பண்ணும்போது நமக்கு இந்த மூச்சினை பற்றி நமக்கு புரிய வரும். இதற்கு தான் சொல்கிறாங்க தியான பயிற்சிகள்லாம் பண்ண வேண்டும்னு சொல்கிறாங்க. இந்த மூச்சை பற்றி நமக்கு புரிய வந்துருச்சுன்னா அந்த மூச்சுக்கும் நம்முடைய மனதுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பந்தம் இருக்குது. இப்போ மூச்சை நீங்கள் ஒரு ஆழ்ந்து உள்ளே இழுக்குங்க, மூச்சை நல்லா உள்ளே தம் கட்டி உள்ளே இழுக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்முடைய உடலும் மனசும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விதமான ஒரு பரபரப்பாக இருக்கும். நிறைய பேர் மூச்செல்லாம் இழுத்து பிடிச்சி அதை கும்பகம் பண்ணி அடக்கி வைக்கிறாங்க. அப்படிலாம் தேவையே கிடையாது. அது அப்படி ப தேவைதான். ஆனால் அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விதமான ஒரு பரபரப்பு இருந்து கொண்டே இருக்கும். இது வாழ்க்கை. இப்படி இருக்கும்போது, இப்படி பண்ணும்போது மனதில் அமைதி வரவே வராது. இந்த மரணத்துக்கும் இந்த அமைதிக்கும் மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருக்கின்றது. அமைதிதான் ஒரு மரணம், மரணம்தான் அமைதி, இரண்டும் ஒன்றுதான். அதே நேரம் மூச்சை என்ன பண்ணணும்? ஆழ்ந்து வெளியே விடணும். நீண்ட மூச்சாக வெளியே விடும்போது என்ன ஆகுதுன்னா, கொஞ்சம் விட்டு பார்த்தா தெரியும், மனம் வந்து ஒரு மிகப்பெரிய அமைதியில் லயித்திருக்கும்.
அப்போது அந்த மூச்சையை வெளிவிடும்போது அதுதான் மரணம், அதுதான் அமைதி. இதே நம்ம பயிற்சி பண்ணால் நமக்கு புரிய வரும். மரணம் என்பது நம்ம என்னைக்கு பிறந்தோமோ அன்னைக்கே அந்த மரணமும் நம் கூடயே வந்து விட்டது. நம்ம என்னைக்கு உடம்பெடுத்து வந்தோமோ அன்னைக்கே நாம் மரணத்திற்குள் நம்ம என்ன பண்ணோம், ஒரு பாதி என்ட்ரன்ஸ், பாதி நுழைவாயிலை நாம் கடந்து விட்டோம். இனிமேல் நாம் உடம்பில் வந்து விட்டோமே என்றால் நமக்கு உடம்பு மரணத்தை பாதி நுழைந்து விட்டோம். இனி நாம் மரணத்தை மறுக்கவோ அதிலிருந்து தப்பித்து போகவோ முடியாது. அது நடந்து தான் தீரும், அதை மாற்றவே முடியாது. ஆகவே மரணம் என்பதை நாம் என்ன பண்ணணும், தியானத்தின் வாயிலாக நாம் வாழ்க்கையில் வாழும் பொழுது என்ன பண்ணணும், அதை பழகிக்கொள்ள வேண்டும். பழகி கொண்டோமே என்றால் மரணம் நமக்கு ஒரு மிகவும் இனிமையாகவும் ஒரு ஒரு என்னது மரணத்தை கொண்டாடலாம். நாம் இனிமையாகவும் ஆனந்தமாகவும் ஒரு பேர் அமைதிக்குள், ஒரு பெரிய ஒரு ஒரு ஆழ்ந்த அமைதிக்குள் நாம் செல்வதற்கு ரெடியாக இருக்கிறோம். வாழ்க்கை தான் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கடினமாக வாழ்வது தான் மிகவும் கடினமாக இருக்குமே தவிர, மரணம் என்பது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆழ்ந்த ஒரு ஓய்வுக்குள், ஒரு ஆழ்ந்த அமைதிக்குள் ஒரு செல்கின்றோம். அது நம்முடைய மூச்சிலேயே இருக்கிறது. குழந்தை பிறந்தவுடன் முதல்ல மூச்சை உள்ளே இழுக்குது. உள்ளே இழுக்கும்போது அது என்ன ஆகுது, அது அதனுடைய நுரையீரலில் காற்றே இருக்காது. முதலில் மூச்சை உள்ளே இழுக்கும்போது அது குழந்தை அழுகின்றது. அது வாழ்வு, வாழ்வுக்கான தொடக்கம். ஒரு மனிதன் இறக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா மூச்சை முழுமையாக வெளியே விடுவான். வெளியே விடும் பொழுது என்ன ஆகுது, அதான் மரணம். அது ஒரு அமைதிக்கான ஒரு தொடக்கம், ஒரு ஓய்வுக்கான ஒரு தொடக்கம். இதுதான் வித்தியாசம் இரண்டுக்கும். மரணம் என்பது நாம் கொண்டாடப்படக்கூடியது. அதற்கு நாம் உடலில் இருக்கும்பொழுது நாம் அதனை பழகிக்கொள்ள வேண்டும். பழகி கொண்டோமே என்றால் மரணம் என்ற ஒரு பயமோ ஒரு பதட்டமோ இருக்காது. இப்பொழுது நாம் அந்த மரணத்தை பற்றி நமக்கு தெரியாத காரணத்தினால தான் நாம் என்ன பண்ணுறோம், மரணத்தை கண்டு நாம் பயப்படுகின்றோம். நாம் இன்னும் வாழ்க்கையை நான் முழுமையாக வாழவே இல்லையே, வாழ்வை பற்றி இந்த அனுபவங்கள் எனக்கு நிறைய வரவே இல்லையே, அதற்குள்ளே எனக்கு மரணம் நேரி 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 வருகின்றது என்று நாம் தேவையில்லாத குழப்பத்தில் நாம் முங்கி விடுகின்றோம். அது அவ்வாறு இல்லை. மரணம் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அது வேறெங்கும் இல்லை, உங்களுடைய மூச்சில் தான் இருக்குது. அதை நம் மூச்சை சரியான விதத்தில் சரியான முறையில் நாம் பழகி கொண்டோமே என்றால் அந்த ஒவ்வொரு மூச்சிலையும் என்ன பண்ணலாம், நம்முடைய மரணத்தை நாம் கண்டு கொள்ளலாம். அது வேறு எங்கேயும் இல்லை. அதை நம்ம கண்டுக்கிட்டோம் அப்படின்னா மரணத்தின் போது நாம் அதே விழிப்புணர்வுலேயே மரணத்தின் ஒரு ஆழ்ந்த ஒரு அமைதிக்குள் நாம் நுழையலாம். இது தெரியாதனால தான் பயம் பதட்டம் காரணமாக மனிதன் என்ன பண்ணுறான், மரணத்தின் வரும்பொழுது பயந்து தன்னுடைய அமைதியை இழக்கின்றான். மரணம் வேறெங்கும் இல்லை, நம்முடைய மூச்சிலேயே இருக்கிறது. அதை கவனித்துக் கொள்ள வேண்டும். அதற்கு தான் நம்முடைய தியானங்கள் நமக்கு உதவி புரிகின்றது. அனைவருக்கும் நன்றி.